நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி நம்ம உடல் நிர்ணயம் செய்யும் ஒரு எடை, அதை மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்குது. இந்த மாதிரி நம்ம உடல் நிர்ணயம் செய்யும் எடையை மெயின்டைன் பண்ணுறதுக்கு நம்ம பஞ்ச காலத்தில் சாப்பாடு இல்லாமல் இருந்துட்டு மறுபடியும் சாப்பிடும்போது உடனடியாக அது பழைய எடைக்கு கொண்டு போய் நிறுத்துது. குறிப்பாக இதில் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடல் சேர்த்து வைக்கிற அத்தனை கொழுப்பும் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு எப்போயாவது பஞ்சம் வந்ததுன்னா அதை எரிபொருளாக உபயோகித்து நம்மளை காப்பாற்றுறதுக்காக. ஆனால் நமக்கு இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பஞ்சம் அப்படின்றது ஒன்று கிடையவே கிடையாது. அதனால் நம்மளோட சேமிக்கிற அத்தனை கொழுப்பும் உடல் எடையை கூட்டிகிட்டு தான் இருக்குது. லெப்டின் அப்படின்ற ஒரு ஹார்மோன் தான் நம்மளுடைய பசியை அடக்கிறதுக்கு முக்கியமான ஒரு ஹார்மோன். ஒருத்தருக்கு லெப்டின் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்ற ஒரு கண்டிஷன் வந்துருச்சு அப்படின்னா, அது பசியை அடக்கிறதுக்கு பதிலாக நம்ம உடம்பு கிரலின் அப்படின்ற ஹார்மோனை அதிகமாக சுரந்து பசியை அடக்கிற ஹார்மோனோட செயல்பாடை தடுத்து தொடர்ந்து நம்மளை சாப்பிட வச்சுக்கிட்டே இருக்கு. அப்போ நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். தொடர்ந்து சாப்பிட்றதுனால நம்மளுடைய உடல் எடை உண்டாகிட்டே தான் இருக்கும். இந்த பசியை அடக்கிற ஹார்மோனோட லெப்டினை மட்டும் அது அடக்கிறது கிடையாது. அது மாதிரி பசியை அடக்கிறதுக்கு ஒரு சில ஹார்மோன்ஸ் இருக்கும். அதுவும் சேர்ந்து அடங்கி போய் நமக்கு பசி அதிகமாயிடுது. இந்த மாதிரி பசியை அடக்கிற ஹார்மோன்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோலிசிஸ்டோகைனின், பெப்டைடு ஒய்வை, அமிலின், இந்த மாதிரியான ஒரு சில சுரப்பிகளும் நம்ம பசியை அடக்கும். ஆனால் இந்த லெப்டின் ரெசிஸ்டன்ஸ் நமக்கு வந்துருச்சு அப்படின்னா கிரலின் அதிகமாகி இது எல்லாத்தையும் சேர்த்து அடக்கி நம்மளை சாப்பிட வச்சுக்கிட்டு தான் இருக்கும். நம்ம சரியான ஒரு உணவு முறையை ஃபாலோ பண்ணி எடையை குறைச்சி சரியான எடையில இருக்கும் பொழுது இந்த லெப்டின் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம உடம்புல நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஸோ லெப்டின் ரெசிஸ்டன்ஸ் நடக்காததுனால இந்த லெப்டின் ஹார்மோன் நம்ம சாப்பிட்டது போதும் அப்படின்ற ஒரு சமிஞ்சையை கொடுத்து நம்மளுடைய சரியான எடையை பாதுகாக்கிறதுக்கு உதவும். ஸோ இந்த மாதிரி லெப்டின் ரெசிஸ்டன்ஸ் இல்லாத ஒரு கண்டிஷனில் நம்ம உடம்பு தானே நிர்ணயம் செய்யப்பட்ட ஒரு எடையை அடையிறதுல கொஞ்சம் சிரமப்படும். அதனால் அது நம்மளோட ஐடியல் வெயிட்லேயே மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். ஸோ இந்த லெப்டின் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம உடம்புல லெப்டின் ரெசிஸ்டன்ஸ் இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது முக்கியம். ஸோ இந்த லெப்டின் ரெசிஸ்டன்ஸ் இல்லாமல் பார்த்துக்கிறதுல பேலியோ டயட்டுக்கு ஒரு முக்கிய பங்கு உண்டு. அதாவது குறைமாவு நிறை கொழுப்பு டயட்டுக்கு ஒரு முக்கிய பங்கு உண்டு. ஆனால் இந்த லெப்டின் ரெசிஸ்டன்ஸ் ஸ்டேஜை நம்ம கடந்து வந்து லெப்டின் சரியாக வேலை பார்க்கறது அப்படின்றது அவ்வளவு சுலபம் கிடையாது. டயட்டை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணணும். ஒரு சில உடற்பயிற்சிகளும் நம்ம செய்யணும். அப்போ தொடர்ந்து அது வந்துடும். ஸோ அப்போ ஐடியல் வெயிட்டுக்கு வந்து நீங்கள் LCHF டயட்டை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும் பொழுது நம்ம உடல் எடை கூடாமல் அப்படியே மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். மறுபடியும் மறுபடியும் நான் சொல்கிற விஷயம் இதில் ரொம்ப ரொம்ப முக்கியம். லெப்டின் ஹார்மோனை சரியாக நம்ம வேலை செய்ய விடணும். இந்த லெப்டின் ஹார்மோனை சரியாக வேலை செய்ய விடுறதுல இன்னொரு முக்கியமான பங்கு வகிக்கிறது தான் இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் அல்லது வாரியர் டயட். ஸோ இந்த வாரியர் டயட் எப்படி சப்போர்ட் பண்ணுது, அது எப்படி இருக்கலாம் அப்படின்றதும் நமக்கு கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கிட்ட முக்கியமான விஷயம், லெப்டின் ஹார்மோனை நம்ம சரியாக செயல்பட விடணும். அதுக்கு நாம் லெப்டின் ரெசிஸ்டன்ஸ் இல்லாமல் பார்த்துக்கணும். லெப்டின் ரெசிஸ்டன்ஸ் இல்லாமல் பார்த்துக்கணும் அப்படின்னா LCHF அப்படின்னு சொல்லப்படுற குறைமாவு நிறை கொழுப்பான பேலியோ டயட்டை சரியாக ஃபாலோ பண்ணணும்.